பொம்மை போட்டாதாங்க நல்லா இருக்கும். தீபாவளினா கலகலகலன்னு விளையாட வேண்டாமா? நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு.
அதுக்கே நீ தீபாவளினா சட்டையில வந்து மத்தாப்பு பொரியிற மாதிரி புஸ்வான புஸ் புஸ்ன்னு போற மாதிரி வாங்கிக்க வேண்டியதானே?
மைனருக்குன்னா அப்படித்தான் இருப்பாங்க. அந்த அந்த காலத்து மைனர் நாங்கெல்லாம். ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
தீபாவளி வந்துருச்சு. எல்லாரும் வந்து தீபாவளிக்கான ஷாப்பிங் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் பண்றதுக்கு இன்னும் நிறைய பேர் ரெடியா இருப்பீங்க. எல்லாம் வந்து ஷாப்பிங் வந்து சேஃபா அவங்களோட தீபாவளி வந்து ஷாப்பிங் வந்து பண்ணுங்க. ஏன்னா வந்து முதல்ல வந்து நம்மளோட பாதுகாப்பு தான் முக்கியம். ஏன்னா வந்து இப்போ இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் வந்து அதிகமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிக்குள்ள இருக்க ஸ்ட்ரீட்ல எல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடை எல்லாமே வந்து ரஷ்ஷாக இருக்கும்.
ஜவுளி கடை வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷா இருக்கு.
பார்த்து சேஃபாக வந்து எல்லாருமே வந்து ஷாப்பிங் பண்ணுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்து தீபாவளிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன பர்ச்சேஸ் தான் நீங்கள் அந்த vlog வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி
நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எல்லாத்துக்கும்
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
எல்லா தீபாவளி வந்து சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க, பத்திரமா வந்து கொண்டாடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஷாப்பிங் பண்ணுற வீடியோ வந்து அந்த அளவுக்கு எடுத்தோமா? இல்லை, எடுக்கல.
எடுக்கல, அந்த அளவுக்கு நாங்க shopping
ஆனால் ஒரு அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். என்ன அப்படிங்கிறத, நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்களாமா? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பெரிய தம்பிக்கு வந்து நான் காமிச்சிடுறேன்.
காமிச்சிடலாம்.
பெரிய தம்பிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேண்ட்டு தான் வந்து நிறையா வந்து கேட்டான். அவனுக்காக பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் வந்து எடுத்திருக்கிறோம். ஒரு 3 ஃபேண்ட் வந்து எடுத்திருக்கிறோம். ஏன்னா காலேஜ் போகிறோன்னா ரெகுலராக வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா இந்த தீபாவளி சமயம் இந்த அதாவது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் சேர்த்து சேர்த்து எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஃபேண்ட் உங்களுக்கு வந்து 1500 ரூ. 2000 இல்லாமல் இருக்காது. இந்த தீபாவளி ஆஃபரில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த 1000 1500 வந்து ஒரு 3 ஃபேண்ட் 4 ஃபேண்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து தம்பிக்கு வந்து வந்து ஒரு 3 ஃபேண்ட் வந்து நாங்கள் எடுத்துருக்குறோம். ஆனால் தீபாவளிக்கு வந்து இதில் வந்து என்ன ஃபேண்ட் போட போகிறான்னு தெரியல. இது அவனோட சாய்ஸ் தான்.
அவனோட சாய்ஸ் தான்.
அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அவனை கூட்டிகிட்டு போய் அதை வந்து நாங்கள் வந்து அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். இப்போ வந்து அவன் வந்து அவனுக்கா வேணும் அப்படிங்கிறத அவனே எடுத்துக்கிட்டோம், அவனே சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறனால வந்து அவனவே நேற்று கூட்டிகிட்டு போய் உனக்கு என்ன வேணுமோ எது வேணுமோ நீயே வந்து சூஸ் பண்ணி மேட்ச் பண்ணி எடுத்துக்கோ, போட்டு பார்த்து நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவனுக்கே பார்த்தீங்கன்னா 6 மணி போனோம். வீட்டுக்கு வரையில 8 மணி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ நேரம் அவனுக்கு வந்து நாங்கள் வந்து எடுத்தோம்.
2 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏன்னா அவன் ஒன்றா தேடி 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 இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா அவன் ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்து அவன் எடுத்தான். நம்ம ஏதாவது சொல்லப்போனா அப்புறம் நீங்களே எடுங்கம்மா, நீங்களே எடுங்க, அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிடுவான்.
<laughs> அப்படிமா.
அதனால வந்துட்டு நீயே எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த 3 ஃபேண்ட் வந்து தம்பிக்கு வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சட்டை.
இதுதான் தம்பியோட சட்டை. ஆனால் வந்து இன்னும் 2 சட்டை புதுசு இருக்குது. ஆனால் வந்து மொத்தம் அவனுக்கு வந்து 3 சட்டை இருக்குது. இன்னும் 2 சட்டை இருக்குது புது சட்டை. இது ஒரு சட்டை வந்து எடுத்துக்கிட்டான். ஏன்னா தீபாவளினா புதுசுன்னு ஒன்று எடுக்கணும். என்னதான் இருந்தாலுமே ஒரு புதுசாக 2 புது சட்டை இருந்தாலுமே தீபாவளிக்கு எடுக்கிறது வந்து அது வந்து ஸ்பெஷல் தான். இது தீபாவளிக்கு எடுத்த சட்டைன்னு சொல்லிப்பாங்கல்ல.
ஸ்பெஷல்.
அதனால வந்து சரி சட்டையை எடுத்துக்க சாமி, உனக்கு சட்டை எந்த கலர் பிடிச்சிக்கோ எடுத்துக்கோ அப்படின்னா இந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டான். பட் வந்து அவன் எந்த சட்டை போடுறான்னு எனக்கு தெரியல. தீபாவளி அன்னைக்கு அவன் போடுறதுதான் சட்டையே.
ஆமா. ஏன்னா பசங்க பசங்க என்ன ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்கன்னே தெரியல. நம்ம நம்ம ஒண்ணு இது நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கும், இந்த சட்டை நல்லா இருக்கும், இந்த பேண்ட் நல்லா இருக்கும் நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம அப்படி நம்ம அந்த ஏஜ்ல இருந்தானே வந்திருக்கோம். பட் அவங்களோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கு. இல்லம்மா இது நல்லா இல்லை, இது ஓல்டு டைப், இது ஓல்டு மாடலு, இப்போ லேட்டஸ்ட்டாக போடுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அதனால வந்து இந்த தடவை நீயே வந்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ. ஏன்னா எனக்கு தெரியும் ஓரளவுக்கு நான் வந்து தம்பிக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துருப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் அவன் மனசில் நம்ம போய் நேரில் பார்த்துருந்தா நம்ம கொஞ்சம் நல்லா எடுத்துருந்துருக்கலாமே, சரி அப்போ கொஞ்சம் லைட்டாக அவரோட ஸ்டைலில் கொஞ்சம் ஓல்டு மாடலாட்டம் எடுத்து வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவான் அப்படிங்கிறக்காக சரி அவனையே கூட்டிகிட்டு வந்தாச்சு.
அந்த இனிமே அவன் டேஸ்ட் தான் அவன் எடுக்கிறான். இப்போ அடுத்தது ஒரு ஃபேண்ட் கேட்டிருக்கான். என்ன ஃபேண்ட் இது?
அதுதான் ஜாகர் பேண்டா, ஜாகி
ஜாகர் இல்ல, கூர்க்கா, கூர்க்கா பேண்ட். ஆமா, கூர்க்காரா கூர்க்காவா?
அது என்னமோ ஒரு பேண்டான், அது கேட்டிருக்கான்.
அந்த மாதிரி கூர்க்கா ஃபேண்ட். ஆமா, அந்த நாட்டு நாட்டு பாட்டுல வருமாமா அந்த ஃபேண்ட் வந்து எங்கே ஏதோ ஒரு கடையில பார்த்துட்டான்
ஆமாம், நாட்டு நாட்டு எங்கேயோ பார்த்துட்டான். ஆனால் அது கோயம்புத்தூர் இருக்குதான், கோயம்புத்தூர்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டான்.
சொல்லிட்டான். அந்த ஃபேண்ட் வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு இருக்கான். கண்டிப்பா அந்த ஃபேண்ட் வந்து எங்க கிடைச்சாலும் அவனுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா அதை வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். ஏன் அப்படின்னா நான் எல்லாம் உண்மையாலுமே வந்துட்டு என் தீபாவளி எதா இருந்தாலுமே வந்து தம்பியோட ஏஜில் இல்லை, பரணியோட ஏஜில் இருக்கையெல்லாம் வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு எதை எடுத்து கொடுக்குறாரோ அதைத்தான் நாங்கள் போடுவோம். எங்களுக்கு இது நல்லால அதனால நாங்கள் வாய் திறந்து சொல்லவே மாட்டோம். அவர் எதை எடுத்து கொடுக்குறாரோ அதை போடுவோம். நாங்கள் வந்து அப்படி வளர்ந்துட்டோம்.
ஆனால் நான் அப்படி இல்லை, தம்பியோட ஏஜில் நான் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ என்னை கூப்பிட்டு போய் தான் நீ எடுத்து சொல்லுவாங்க.
இவர் வீட்டுக்கு ஒரே பையன், அதனால அப்படிதான் இருக்கும். நாங்கள் 3 பேர் இல்லைங்களா, அதனால வந்து அவர் எது எடுத்து கொடுக்குறாரோ அதுதான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவரு என்ன சொல்றாரோ அதுதான். அந்த இந்த கலர் நல்லா இருக்குமா, அந்த கலர் அதுதான் அப்படின்னாலும் அதுதான் நாங்கள் கட்டுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பசங்களாம் சொன்னா கேட்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்துல அவனோட ஆப்ஷனுக்கு விட்டுட்டோம். அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் நாங்கள் விட மாட்டோம். ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் அவனுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுதான் தம்பிக்கு. அடுத்தது வந்து தம்பி பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிறார். இது ஏமா வீடியோல காமிச்சிங்க அப்படின்ட்டு. இப்போதைக்கு தம்பிக்கு வந்து பெரிய தம்பிக்கு தீபாவளி ஷாப்பிங் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து எனக்குங்க. எனக்கு வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு 3ங்க.
ஆமாங்க, மேடம் எப்பவுமே மகாராணி எல்லாம் அவங்க வந்து ஸ்பெஷலாக வந்து என் கூட இருந்தா நீங்க மகாராணி தான்மா, அதை சொல்றேன் நான் உடனே.
ஒன்றும் கிடையாது. நான் என்ன அடிக்கடி எடுக்கிறேன்.
சினிமா டைலாக் கூட நினச்சிக்காத.
3 சாரி ஒன்று இருக்கு, சுடி ஒன்று தைக்க கொடுத்துருக்குறேன், ஒன்று வந்து வாங்கியிருக்கேன். நான் வந்து சாரிக்கு ப்ளவுஸ் தைச்சாச்சு, இன்னும் சுடி ஒன்று வாங்கலை. ஆனால் இந்த 3 இருக்குங்களா, 3 இருந்தாலுமே அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து புது ஆடைகள் உடுத்துறதே ரொம்ப ரேர். ஏன்னு கேட்குறீங்கன்னா சமைக்க, நான்வெஜ் சமைக்க இதே தான் இருக்கும். பட்டாசு வெடிக்கலாம் போட்டுக்கோன்னு நினைப்போம், ஆனால் போட முடியாது. அந்த நைட்டியே தான்,
ஆமா. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி லேடீஸ் வந்து தீபாவளி அன்னைக்கு நைட்டி தான் போட்டிருப்பாய்ங்க.
நைட்டியே தான். அதுக்காகவே புது நைட்டி எடுத்து வச்சிருப்பாங்க. நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்க தானே, சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் புது நைட்டி எடுத்து வச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு சில லேடிஸ் பார்த்தீங்கன்னா சாரீ கட்டியிருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு வந்து வியர் பண்ணி கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து நைட்டி எடுத்துப்பாங்க. சில நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா போடலாம் போடலான்னு இருப்பாங்க. அந்த அன்னைக்கு நேரமும் கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பட்டாசு வெடிக்கலாம் போட்டுக்கலாம், பட்டாசு வெடிக்கிற போட்டுக்கலாம்னு சில பேர் இருப்பாங்க. அப்போ போடுறவங்களும் இருக்காங்க. அதாவது நம்ம நினைக்கிறது வந்து சில பேர்த்துக்கு நடக்கும், சில பேர்த்துக்கு வந்து எதிர்மாறாதான் நடக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் அப்படிதாங்க. ஆனால் நான் எப்படி என்ன பண்ண போகிறேன், ஆனால் போன வருஷம் எதிர்பார்க்கல. ஆனால் வந்து சாரீ கட்டியிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் கொஞ்சம் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் எப்படின்னு தெரியல. ஓகேங்களா? இப்போ என்னோட பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சுடிதார் தான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
அவங்களே செலக்ஷன் பண்ண சொல்லிட்டேன்ப்பா. நான் இதுல எந்த இதுலயுமே வந்து இடையில தலையிடவே இல்ல. உனக்கு எது புடிச்சிருக்கோ அத எடுத்துக்கோ அப்படின்ட்டேன். இதான்.
இந்த கலர் தான் எடுத்திருக்கேன். இந்த கலரில் வந்து இந்த டாப்பு, இந்த ஃபேண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷால். ஆனால் வந்து இந்த கலரில் வந்து நான் எது இதுவா இல்லை தைக்க கொடுத்ததா இல்லை சாரியா எதுன்னு தெரியல. பட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒன்று வந்து போடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கட்டப்பை தான் வந்து உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாமாவுக்கு, தம்பிக்கு, அத்தைக்கு வந்து எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு.
ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தீபாவளி அன்னைக்கு கட்டுவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்ப்பீங்களாமா அத்தையோட சாரி. அத்தைக்கு வந்து அவங்க எப்பவுமே கிராண்டாக கட்ட மாட்டாங்க, சிம்பிளாக தான் கட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நூல் சேலையாக தான் கேட்குறாங்க. வெயிட் இல்லாத சேலை, லூஸ் நூல் சேலையாக தான் கேட்குறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நூல் சேலை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறேன். ஆனால் வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டாங்க, இன்னும் வாங்கிட்டு வரல. அது வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. அடுத்தது வந்து மாமாவுக்கு பரணிக்கு வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷலாக பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல.
ஸ்பெஷல் தான்.
ஆனால் அங்கே பாருங்க,
நான் ஸ்பெஷலா தான் ஷாப்பிங் பண்ணுவேன்.
அப்படி கிடையாது.
ஆ.
இவனுக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் வாங்கிறீங்களோ அந்த பட்ஜெட்லேயே தான் உங்களுக்கு சின்ன பையனுக்கு வாங்கணும்.
ஓ! ஒரு ஆளுக்கு வந்து எங்களுக்கு 2 ஆள் காசு நீ பண்ண சொல்றியா? அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எது புடிச்சிருக்கோ அத எடுத்துக்கோ. பட்ஜெட்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். ஏங்க தீபாவளி அன்னைக்கு நம்ம எது புடிச்சிருக்கோ அத போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப அதுக்காக காஸ்ட்லியாலாம் நான் எடுக்க மாட்டேன். சிம்பிளா எடுத்தாலும் எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது அப்படின்னா நான் எடுத்துக்குவேன். ஓகேவா?
அடுத்து வந்து பரணி குட்டிக்கும் மாமாவுக்கு. பரணி குட்டிக்கு எடுத்தது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸாக வச்சு தான் போடலான்னு இருக்கேன் நான்.
ஏன்னா தம்பிக்கு வந்து உடம்பு திடீர்னு வந்து தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
இது உடம்பு சரியில்லாம போச்சு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூல் போல் வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் வந்து பரணிக்குட்டிக்கு எடுக்கிறது வந்து சஸ்பென்ஸ்.
ஸ்டைலிஷா போடலாம்னு நினைச்சு விடுறேங்க தரணிக்கு. சின்ன சின்ன பசங்க ஸ்டைலிஷா ஆனா அவனுக்கு இந்த ஸ்டைலிஷா எடுத்து கொடுத்தா பிடிக்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனை.
இன்னொன்று பரணிக்கு வந்து இன்னொன்று இருக்குங்க. அவன் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்குது. அவனுக்கு வந்து இந்த டைம் வந்து நாங்கள் அந்த சர்ப்ரைஸாக தான் வாங்கி கொடுக்க போகிறோம்.
ஆமா.
ஆனால் வந்து அது என்ன சர்ப்ரைஸ் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக தம்பிக்கு வந்து வாங்கி கொடுப்போம். நாங்கள் சொன்ன மாதிரி தம்பி வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட்டாரு. அது ரொம்ப ஹாப்பி. இன்னும் அந்த வீடியோவே போடல, கண்டிப்பாக அந்த வீடியோவை போடுவோம் பாருங்க.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எங்களவே ப்ராங்க் பண்ணிட்டாங்க.
எங்களே பிராக் பண்ணிட்டு
எங்களவே ப்ராங்க் பண்ணிட்டானா. மிஸ்ஸுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்லாம் சொன்னேன். பரணி வேணாம், மிஸ்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வந்தே பாருங்க வந்தே பாருங்க வந்தே பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களை உண்மையாலுமே எங்களை வந்து ப்ராங்க் பண்ணிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம்
பேரண்ட்ஸ் மீட்டிங் போனதுக்கப்புறம் தான் தெரியுது. நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு.
ஃபோன் பண்ணி சொல்கிற வரைக்கும் என்னை வரவே வேணான்ட்டான். நீங்கள் வராதிங்கம்மா அப்பா வரட்டும், நீங்கள் வராதிங்கம்மா அப்பா வரட்டும் அப்படின்னே சொல்லிட்டான்.
<laughs>
ஆனால் அந்த அந்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. அவன் பண்ணது சேட்டைகளெல்லாம் ரொம்ப நல்லதான். தம்பி இந்த அளவுக்கு மார்க் வாங்கியிருக்கிறது வந்து கடவுளுக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆனால் ரொம்ப அவனுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு லீவ் போட வேண்டியதாக போச்சு. சார் வந்து வீட்டில் தான் இருக்கார். ஆனால் இப்போ ஓகே. நேற்று நைட்டு காலைலலாம் இருந்ததுக்கு இப்போ ஓகே ஓரளவுக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நெக்ஸ்ட்டு இவங்களுக்கு என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோ போட முடிஞ்சால் நான் போடுறேன்.
வீடியோ பாரு.
நீ வந்து வரப்போகிற தீபாவளி வந்து எல்லாம் சேஃபாக.
நான் இந்த தடவை சட்டை பேண்டெல்லாம் வந்து சரவு விட்டுட்டு நானே போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஒன்று எடுத்து செலெக்ஷன் பண்ணி கலர் ஓகே பண்ணுவோம், ஒரு டிசைனை ஓகே பண்ணுவோம். இது வந்து இவ அதுக்கு மேலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆஹா இது என்னமோ எனக்கு பிடிக்கல, இது என்னமோ இது நல்லா இல்லை அப்படின்றது.
இவரு பொம்மை போட்டதா பொம்மை பொம்மை போட்டதா எடுப்பாருங்களா? எதுக்கு பொம்மை போட்டதா?
பொம்மை போட்டாதாங்க நல்லா இருக்கும். தீபாவளினா கலகலகலன்னு விளையாட வேண்டாமா, நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு.
அதுக்கே நீ தீபாவளினா சட்டையில வந்து மத்தாப்பு பொறிற மாதிரி புஸ்வான புஸ் புஸ்ன்னு போற மாதிரி வாங்கிக்க வேண்டியதானே?
மைனருக்குன்னா அப்படித்தான் இருப்பாங்க.
என்ன மைனர்.
அந்த அந்த காலத்து மைனர் நாங்கெல்லாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலகலப்பாக இருக்குது. இதே கலகலப்போட வந்து தீபாவளி நாங்களும் கொண்டாடுறோம், நீங்களும் வந்து கொண்டாடுங்க. எல்லாம் பட்டாசு வாங்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து நம்மளோட வீடியோஸ் யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் வந்து எங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.